வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினந்தோறும் வாங்குகிற பால்லேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கலாம், வெண்ணெயிலேருந்து எப்படி நெய் காய்ச்சுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த முழு வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பால் காய்ச்சிக்கலாம். வந்து நீங்கள் அரை லிட்டராக இருந்தாலும் ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி, ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஹையில் வச்சுடுங்க. ஹையில் வச்சுட்டு பால் நல்லா பொங்கி வரட்டும். பால் நல்லா பொங்கி, நான் வாங்குறது பசும்பாலுங்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்க்கல, அவங்க ஓரளவுக்கு தண்ணி கலந்து தான் தருவாங்க. நீங்கள் பாக்கெட் பால் இல்லை வாங்குறீங்க அப்படின்னா தண்ணி கலக்கிறது அப்படின்னா தண்ணி கலந்துக்கிறங்க. இப்போ நல்லா பால் காஞ்ச பிறகு வந்து நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க, பொங்கிடாமல். இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. நல்லா வந்து பால் காயட்டும். காஞ்ச பிறகு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கனமான ஒரு நல்ல மேலே ஆடை நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரண்டி வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கனமான இது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ பெருசாக கிடைக்கும். நீங்கள் வெளியில் வச்சாலும் கிடைக்கும், ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆடை கிடைக்கும். இதை ஒரு டப்பாவில் போட்டு சேமித்து வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்கள் வந்து 1.5 மாதம் அப்படி வச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அரை லிட்ரு 1 லிட்ரு நெய் காய்ச்சுற அளவுக்கு வந்து நமக்கு ஆடை கிடைக்கும். இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. நம்ம வந்து என்றைக்கு வெண்ணெய் எடுக்க காய்ச்சுறோமோ அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ வந்து கூடவே வந்து நான் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம உங்களால் இது பண்ண முடியும், ஒரு அரை அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பாலாடையே கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாலாடை எடுக்கும்போது ஐஸ் கியூப்ஸ் வந்து நிறைய போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும். இப்போ போட்டுட்டு இதில் வந்து ஐஸ் கட்டி போட்டுருங்க. இப்போ ஐஸ் கட்டி போட்டிங்க அப்படின்னா மூடிட்டு நல்லா மிக்சிஸில் வந்து நல்லா வெண்ணெய் வர்ற தொட்டிக்கு நம்ம மிக்சி சாரை நல்லா கையில் வச்சு அடிக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வருது. இது பசும்பாலை கண்டு உங்களுக்கு வேகமாக வந்துடுச்சு. இதுவே பாக்கெட் பாலாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் அடிக்கிற மாட்டம் இருக்கும். இப்போ நீங்கள் ஐஸ் தண்ணி வந்து வச்சுருக்கீங்களா, அதில் போட்டுருங்க. எல்லா வெண்ணையும் எடுத்து இதில் போட்டுருங்க. எப்போவுமே ஐஸ் தண்ணி வந்து முன்னாடி வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் ஐஸ் தண்ணி வச்சுடுங்க. இது மட்டும் எல்லா வெண்ணெயுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பாலாடையும் நல்லா அரைக்கும் போதும் ஐஸ் தட்டிக்கு சேர்க்கணும். இதில் எடுத்துகிட்டு இதில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இது நமக்கு யூஸ் ஆகாது.
இப்போ மீதம் இருக்க ஆடையும் நம்ம மிக்சி சாரில் சேர்த்து ஐஸ் கட்டி சேர்த்து அரைச்சிக்குங்க. வெண்ணெய் வர்றந்தொட்டியும் கொஞ்சம் அரைக்கணும். இது வந்து எனக்கு வந்து பசும்பாலுங்கிறனால வேகமாக வந்துடும். ஆனால் உங்களுக்கு பாக்கெட் பாலில் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதே மெத்தடு தான், ஆனால் இதே மாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வெண்ணெய் வந்து இதே மாட்டம் ஐஸ் வாட்டரில் போட்டுருங்க. இப்போ எல்லாம் வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து மறுபடி தண்ணியே இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லா அப்படியே கழுவுற மாட்டம் அப்படியே வெண்ணெயை வந்து அப்படியே எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சுடுங்க. இப்போ வெண்ணெயெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. எந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க, இதுவும் நமக்கு தேவைப்படாது. இப்போ வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெய் மட்டும் நமக்கு 1 கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ நெய் காய்ச்சும் போது இதோட இது கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் நம்ம வச்சுருக்க வெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஹைலே வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வெண்ணெய் வந்து நல்லா உருகட்டும். இப்போ நல்லா வெண்ணெய் உருகட்டும். வெண்ணெய் உருகின பிறகு கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நுரையா வருது பார்த்தீங்களா? இப்போ உடனே வெண்ணெய் ரெடி, நெய் ரெடி ஆகிடுச்சான்னு கேட்டால் இன்னும் நெய் ரெடி ஆகலை. இப்போ வந்து நல்லா கிண்டி விடுங்க. உள்ளே இருக்க பார்த்தீங்க அப்படின்னா மாவு மாட்டை இருக்குது பாருங்கள், அது நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு நெய் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு நுரை கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து அந்த இது உள்ளே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் நிறம் மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நிறம் மாதிரி வந்துடுச்சு எனக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து இது கூட வந்து 3 கொத்தளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நெய் நல்லா வாசமாக இருக்கும், நெய் முறிஞ்சு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முருங்கைக்கீரை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின பிறகு இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். ரொம்ப நீங்கள் வந்து அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா நெய்யில் வந்து குருணை குருணையாக வந்துடும், நமக்கு வடிகட்ட முடியாது. இதை நல்லா வடிகட்டிடுங்க. நல்லா ஆறின பிறகு வடிகட்டிக்குங்க. நல்லா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது வீட்டில் ரெடி பண்ண நெய் ரொம்ப சுத்தமான நெய். அதில் உள்ள குருணை குருணையாக இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு கரண்டியால் அந்த இதில் எடுத்து வடிகட்டியில் வச்சுட்டு நல்லா ஒரு மேலே இருக்க கரண்டி வச்சு நீங்கள் அமுக்குனீங்க அப்படின்னா அதில் இருக்க நெய்யே நமக்கு நல்லா வடிஞ்சிடும்.
இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா மூடி வச்சு மூட வேணாம். இப்போ கொஞ்சம் நேரம் 1 ஹவர் அப்படியே வச்சுடுங்க. 1 ஹவர் கழித்து மூடி வச்சுடுங்க. மூடிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நல்லா வாசமாக நெய் ரெடி ஆகிடும். இப்போ கரண்டி வச்சு கிண்டி பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு மஞ்சள் கலரில் குருணை குருணையாக உங்களுக்கு ரெடி ஆகிடுக்கும். இப்போ நமக்கு நெய் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே பாத்திரத்தில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை வேறு இதில் ஏதாச்சும் நீங்கள் மாற்றுறது அப்படின்னா நல்லா மாற்றிட்டு ஸ்டோர் பண்ணி நல்லா மூடி வச்சுடுங்க. மூடி வைக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். நான் ஒரு கிளாஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நல்லா ஊற்றி வச்சுட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டிலே நல்லா அரை லிட்ரு முக்கால், இது வந்து எனக்கு 3/4 லிட்ரு நெய் கிடச்சிருக்கு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.